அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது வாசிப்பு மூளையை எவ்வாறு விரிவடைய செய்கின்றது என்று பார்ப்போம். வாசிப்பு நாம் ஒவ்வொருவரும் வாசிக்க வேண்டும். அந்த வாசிப்பு பழக்கத்தை நமது பிள்ளைகளுக்கும் சின்னஞ்சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கும் பழக்க வேண்டும். அவர்களுடன் நாம் பக்கத்தில் இருந்து வாசிக்க வேண்டும். அதை விட அவர்களும் வாசிக்கிறதுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும். அந்த வாசிப்பு பற்றிய பயன்பாடு என்ன என்று நாங்கள் அறிய வேண்டும். இப்போ பார்ப்போம். இந்த வாசிப்பு இன்று Elon Musk, Isaac Newton, Albert Wright போன்றோர்கள் அவர்களுடைய அறிவுத்திறன், அறிவு வளர்ச்சி, ஐக்கியூவின் அளவு அதிகமாக காணப்பட்டதற்கு காரணம் அவர்களுடைய வாசிப்பு தான். அவர்கள் வாசிப்பை திறமையாக பயன்படுத்தி கொண்டார்கள். அதனால்தான் அவர்களுடைய மூளை ஐக்கியூவின் அளவு அதிகமாக காணப்பட்டது. இப்போ வாசிப்பு மனிதனை முழுமையடைய செய்யும். இப்போ வாசிக்க வாசிக்க மனிதனுக்கு பக்குவம், ஒருவருக்கு பக்குவப்பட்டிருந்ததென்றால் அது வாசிப்பினால் தான். இப்போ வாசிப்பே ஒரு மனிதனுடைய நல்ல நண்பன். வாசிப்பு பழக்கம் அறிவை வளர்த்து கொள்ளும். இப்போ அதை விட வாசிப்பதனால கிரகித்தல் தன்மை. இப்போ நாங்கள் யோசிக்கிறதுக்கு, கிரகிக்கிறதுக்கு வாசிப்பு தேவை. ஆராயறதுக்கு, நாங்கள் ஒரு விடயத்தை ஆராய்ந்து அதில் செயற்படுறதுக்கு வாசிப்பு தேவை. கற்பனை திறனை வளர்க்கிறதுக்கு வாசிப்பு தேவை. சரி பிழை, நல்லது கெட்டது, நியாயம் என்று இப்படியான விடயங்களுக்கும் வாசிப்பு தேவை. ஒரு மனிதனுடைய தலைமை பண்பை வளர்க்கிறதுக்கு வாசிப்பு தேவை. இது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி, நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் வாசிப்பு தேவை. புத்தகத்தை வாசித்து அதை பயனடைந்தவர்களுக்குத்தான் அந்த இந்த மகிழ்ச்சி என்ன என்று விளங்கும். அதை விட இது ஒரு நல்ல ஓய்வு, பொழுதுபோக்கு வாசிப்பு. அது மட்டும் இல்லாமல் தகவல்களை பெறுறதுக்கும் வாசிப்பு தேவை. அறிவுக்காக அறிவை தேடுறதுக்கும் வாசிப்பு தான் தேவை. இப்போ எங்களுக்கு ஏதாவது ஒரு விடயம் அறியணும்னு சொன்னால் நாங்கள் வாசிக்க வேண்டும். இப்போ வாசித்து வாசித்து அதை அறிவை தேடுறதுக்கும் வாசிப்பு தேவை. வாசிப்புன்னு சொன்னால் கதை, கவிதை, கட்டுரை, பத்திரிகை, சஞ்சிகை, மேகசின் எல்லாம் என்னென்ன எங்கெங்கே வாசிக்கலாமோ எல்லாம் வாசிப்போம். அதை விட எல்லா புத்தகங்களும் தமிழ் புத்தகம் மட்டுமில்லை, சமய புத்தகம், சயின்ஸ் புத்தகம், உளவியல் பற்றிய, அரசியல் பற்றிய, ஒரு மனிதனை பற்றிய, ஒரு மனிதனுடைய வெற்றி பாதையை பற்றி, இப்படி எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் புத்தகங்கள் அத்தனையும் எங்களுக்கு எவ்வளோ எது விருப்பமோ அதெல்லாம் நாங்கள் வாசிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் எங்களுக்கு எல்லா அறிவும் எங்களுக்கு தேவை. அப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அதில் வாசிக்க வேண்டும். அது நாங்கள் வாசிக்க வாசிக்க எங்கள் பிள்ளைகளுக்கும் அதை பழக்க வேணும். வாசிப்பதனால் மனிதன் பூரணம் அடைகின்றான். இது வாசிப்புன்ற மகத்துவத்தை எடுத்துக்காட்டுது. வாசிப்புனால எழுத்து பிழையின்றி எழுத முடியும். சரியான முறையில் எழுத்துக்களை உச்சரிக்கிறதுக்கு வாசிப்பு அவசியம். சரியான முறையில் சொற்களை பயன்படுத்துறதுக்கும் வாசிப்பு தேவை. அழகான முறையில் வசனம் அமைக்கிறதுக்கு வாசிப்பு தேவை. கவிதைகள் எழுதுறதுக்கு வாசிப்பு தேவை. பல விடயங்களை அறிந்து அறிவை பெருக்கிறதுக்கு வாசிப்பு தேவைப்படுது. இப்போ நிறைய விடயங்களை நாங்கள் அறியறதுக்கு எங்களுக்கு அறிவை பெருக்கிறதுக்கு வாசிப்பு தேவை. வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு, பல துறைகளில் அறிவை வளர்க்கிறதுக்கு வாசிப்பு தேவைப்படுது. ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றிக்கும் முக்கிய காரணம் வாசிப்பு. நமது அறிவை விரிவு செய்வதும் வாசிப்பு. விசாலமான பார்வையை இந்த உலகத்தில் அறிகிறதுக்கும் வாசிப்பு தான். எங்களுக்கு ஒரு குறுகிய வட்டத்தில் ஒரு சின்ன விடயங்களை மட்டும் நாங்கள் அறிந்து வைத்து வைக்காமல் பரந்துபட்ட அறிவு எங்களுக்கு தேவை என்று சொன்னால் எங்களுக்கு வாசிப்பு தேவை. எங்களுக்கு பல்துறையில் அறிவு ஒருத்தருக்கு இருக்கணும்னு சொன்னால் பல்துறையில் வாசிப்பு இருக்கும். வாசிப்பு அறிவினால தான் எல்லா விடயங்களையும் அறிய முடியும். உலக விடயங்களை அறியறதுக்கு வாசிப்பு தேவை. கிணத்து தவளையாக இருக்காமல் நிறைய விடயங்களை அறியறதுக்கு வாசிப்பு தேவை. அதை விட எங்கள்ட கருத்துக்களை நாங்கள் தெளிவாக சொல்கிறதுக்கும், நாங்கள் பயப்படாமல் அது கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்கும், எங்களுடைய எண்ணங்களை தெளிவாக சொல்கிறதுக்கும் எங்களுடைய தேவைகளை தெளிவாக விளங்கப்படுத்துறதுக்கும் வாசிப்பு தேவை. எதிலும் சவால்களை பயமில்லாமல் எதிர்கொள்ள வாசிப்பு தேவை. நீதி, நியாயம், சரி, பிழை, கூடாது, கெட்டது, இப்படியான எல்லா விடயத்துக்கும் வாசிப்பு தேவை. மூளையை தூண்டுகின்ற ஒரு செயல்பாடு தான் வாசிப்பு. இந்த வாசிப்பால் எங்களோட மூளை தூண்டப்படுகிறது. எங்களுடைய ஆற்றல் கூடுதலாக இருக்கிறதுக்கு வாசிப்பு தேவைப்படுகிறது. சரியாக பயன்படுத்த வேணும். அதாவது திருவோடு, பிச்சை எடுக்கிற திருவோடு, அந்த திருவோட்டை தங்க திருவோடாக மாற்றுறது வாசிப்பினால். எங்களோட மூளை தங்க திருவோடாக மாறணும்னு சொன்னால் நாங்கள் நிறைய வாசிக்க வேண்டும். அதை பிச்சை திருவோடாக வைத்திருக்கணும்னு சொன்னால் நாங்கள் எந்த முயற்சியும் இல்லாமல் எந்த வாசிப்பும் இல்லாமல் சும்மா வைத்திருந்தால் அது பிச்சை திருவோடாக நமது மூளை மாறிவிடும். அந்த மூளையை, நமது மூளையை தங்க திருவோடாக மாற்றுவது நமது கையில் இருக்கின்றது. வாசிப்பு பழக்கம் உள்ளவர்கள் மிகப்பெரிய விடயத்தையும் மிகச் சுருக்கமாக சொல்லுவார்கள். இரத்தின சுருக்கமாக இவ்வளவு பெரிய விடயத்தையும் சொல்லிவிடுவார்கள். மிக தெளிவாக சொல்லுவார்கள், ஆழமாக சொல்லுவார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் அன்பு, கருணை, பாசம் இதெல்லாம் அவர்களுக்கு ஏற்படும், அவர்கள்ட்ட இருக்கும். தானாகவே அவர்களுக்கு ரெஸ்பெக்ட், மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறது, மற்றவர்களை மதிக்கிறது, இதெல்லாம் அவைக்கு தானாகவே வரும். நல்ல நடத்தை, நல்ல பண்பாடு, இதெல்லாம் அவர்களுக்கு தானாகவே வரும். அது வாசிப்பு திறன் உள்ளவர்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தை போக்குறதும் வாசிப்பு தான். வாசிப்பால் மன அழுத்தம் போகுது. அது மட்டும் இல்லாமல் கவனச்சிதறல் ஏற்படாமல் இருக்கும். ஒரு விடயத்தை கூர்ந்து அவதானித்து அதில் அதை பற்றி சிந்திக்கிறதுக்கு இந்த வாசிப்பு தேவைப்படுது. இப்போ டக் டக்குன்னு இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்க பார்க்க மூளை சிதறுது, கவனச்சிதறல் வருது. அதை அப்படி இல்லாமல் வாசிப்பு பழக்கம் இருக்கிற வரைக்கும் கவனச்சிதறல் ஏற்படாமல் இருக்கும். ஒரு விடயத்தை பற்றி அவைக்கு சிந்திக்கிறதுக்கு, அவையால் அந்த ஒரு விடயத்தை கவனம் செலுத்துறதுக்கு இந்த வாசிப்பு உதவியாக இருக்கும். படைப்பாற்றல் திறனை வளர்க்கிறது. எந்த ஒரு படைப்பையும் புதுசாக ஒன்றை செய்கிறதுக்கு வாசிப்பு பிரயோசனமாக இருக்குது. ஸோ இப்போ வாசிப்பினால எவ்வளவோ பிரயோசனம்.
எல்லா விதத்திலையும் யோசிக்கிறதுக்கு, சிந்திக்கிறதுக்கு இந்த வாசிப்பு தேவைப்படுது. நாங்கள் ஒரு விடயத்தை எல்லா பக்கத்தாலையும் சிந்திக்கிறதுக்கு வாசிப்பு தேவை. இந்த வாசிப்பு சகல துறைகளிலையும் அறிவை வளர்க்குது. எல்லா துறையிலையும் அறிவை வளர்க்கறதுக்கு வாசிக்க தேவை. தனி மனித வளர்ச்சியை ஏற்படுத்துறதும் வாசிப்பு தான். ஒரு மனிதன் வளர்றதுக்கு அவன் தானா முயற்சி செய்து அவன் தன்னைத்தானே மேம்படுத்துறதுக்கு இந்த வாசிப்பு முக்கிய பங்கு வகிக்குது. தலை சிறந்த பொழுதுபோக்கு வாசிப்பு தான். ஒரு மனிதனுக்கு எல்லா பொழுதுபோக்குகளையும் விட சிறந்த பொழுதுபோக்கு வாசிப்பு. அது மட்டும் இல்லை, மனக்கட்டுப்பாட்டை கொடுக்கிறது, செல்ஃப் கண்ட்ரோலை கொடுக்கிறது. எல்லா இடத்திலையும் நெறியோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிற, ஒழுக்கமாக நடந்து கொள்றதுக்கு, பண்பாடாக நடந்து கொள்றதுக்கு மனக்கட்டுப்பாட்டை கொடுக்கிறது இந்த வாசிப்பு. சிறந்த தகவல் தொடர்பாளர்களாக இருக்கிறதுக்கும் வாசிப்பு தான் முக்கிய காரணம். அவர்களுக்கு எல்லா தொடர்புகளும் அவர்கள்ட்ட இருக்கும். அவர்களுக்கு எல்லா விடயங்களும் தெரியும். அவர்கள் எந்த இடத்திலையும் எந்த விடயத்தையும் ஆழமாக பேசுவார்கள். அனைவரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய ஆற்றல் இவர்கள்ட்ட இருக்கும். இப்போ வாசிப்பை நேசிப்பவர்கள் வாழ்க்கையை வென்றவர்களாக இருக்கின்றார்கள். வாசிப்பினால எல்லா விதத்திலையுமே வெற்றி அடைந்து கொண்டே போகலாம். எந்த ஒரு சவாலான கேள்விக்கும் சமயோசிதமாக பதில் சொல்வதில் வல்லவர்களாக வாசிப்பு பழக்கமுள்ளவர்கள் சிறந்து விளங்குகின்றார்கள். அதற்கு உதாரணம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். இதே மாதிரி அப்துல் கலாம், மேதகு பிரபாகரன், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைய காலத்தில் வெற்றியாளர்களாக அனைத்திலும் சாதனையாளர்களாக இருப்பவர்கள் நன்றாக வாசிப்பவர்களாக இருக்கின்றார்கள். வரலாற்றில் தலை சிறந்த மனிதர்கள் எல்லோரும் வாசிப்பையே உயிராக நேசித்தவர்கள்தான். புத்தகங்களே சிறந்த நண்பன். ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றியும் புத்தகங்களே. நீங்கள் என்ன புத்தகத்தை விரும்பி வாசிப்பீர்கள் என்று கமெண்டில் எழுதுங்கள். இந்த காணொளி பயனுள்ளதாக பிரயோசனமுள்ளதாக அமைந்திருக்கும் என நம்புகின்றேன். நம் கையில் படுகின்ற சிறு கன்று கூட மரம் ஆகட்டும், புயல் கூட தென்றல் ஆகட்டும்.
புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி எனக்கு ஆதரவு தருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.